வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அவரைக்காய், கத்திரிக்காய், பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு 5 காய் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அவரைக்கொடி கொஞ்சம் காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க. ஏன்னா செடியை பழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம்தான் காய் இந்த வருஷம் விட்ருக்கு மாடி தோட்டத்தில். அன்றைக்கி கொஞ்சம் காய் பறித்தேன். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் போடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா காயுமே பறிச்சிடலாங்க, செடி பழுத்துட்டாங்க. பறிக்கிறதுக்குள்ளேயே 2 காய் கீழே இருக்குது, அங்கே ஒரு கொத்தே இருக்குங்க. கீழே வந்து நிறையா காய் வந்துட்டு தான் இருக்குது. சரி, நம்ம தோட்டத்தில் இருக்கிற மேலே மொட்டை மாடியில் இருக்கிற காய் பறிச்சிக்கலாம், செடி வேறு பழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. திராட்சை கொடி தளிர் எடுத்திருக்கு. ஆனால் எல்லாம் கொடி போட்டு மறைச்சிட்டு இருக்கிறதுனால கொடி பாருங்கள் பழுத்துருச்சு. அன்றைக்கி ஒரு பருப்புல போடுற கொஞ்சம் காய் கிடச்சிச்சு. இன்றைக்குமே பாருங்கள் ஒரு அரை கிலோ காய் பக்கமாக கிடச்சிருக்கு. இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுக்கலாம். அந்த அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு காய் கடிச்சிட்டாங்க. பூஜைக்கு பூக்கள் கிடச்சிருக்கு. இப்போ அடுத்தது பூ அறுவடை பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இவ்வளோ மஞ்சள் கலர் செம்பருத்தி கிடச்சிருக்கு. இன்னுமே நிறையா பூக்கள் மொட்டுக்கள் நிறைய இருக்குது. ஆனால் பூச்சி தொல்லையெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது செம்பருத்தி. பாரிஜாதத்தில் மொட்டுக்கள் இப்போ கொஞ்சம் நிறைய இருக்குது. இந்த ரோஸ் செடியிலெல்லாம் கடைசியாக செடிகளுக்கு வந்து சத்துக்கள்ன்ட்டு என்ன கொடுத்தேன்னா ஆட்டோட தொழு உரம் கொடுத்தேன். அப்புறம் காய்கறி கம்போஸ்டிங் கொடுத்தேன். கம்போஸ்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்துருக்கேங்க. இங்கே பாருங்கள், செம்பருத்தி, செவ்வந்தி எல்லாமே இருக்குது. புதினாலாம் வேலைக்கே ஆகாது. இது எல்லாமே மறுபடியும் எல்லாம் கட் பண்ணி எடுக்கணுங்க. என்ன பூச்சி தொல்லை ஆயிடுச்சு, அஸ்வினி பூச்சி மாதிரி அந்த தொட்டாலே அப்படியே சவுக்கு சவுக்குன்னு ஒட்டுதுங்க. அப்படியே தொட்டாலே ஒட்டுது பிசு பிசுன்னு. அந்த பூச்சி விழுந்திருக்கு, அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கணும். அத்தியும் பாருங்கள், கட் பண்ணியே விடல, அதை தளிர்கள் எடுத்து மறுபடியும் பிஞ்சு வச்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை காய்ச்சி முடிஞ்சு இப்போ மறுபடியும் தளிர்கள் எடுத்து பிஞ்சு வச்சுருக்கு. இந்த பழம் வந்து சாப்பிட முடியாது. நான் கூட நல்லா இருக்கேன்னு இப்படி வளைச்சி பார்த்தா இந்த பக்கம் கடிச்சிருக்கு. சரி குருவி சாப்பிட்டுக்க போகிறாங்க போங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த கத்திரிக்காய் பாருங்க, உழுவு வெள்ளை கலந்த மாதிரி இந்த கத்திரி ரகம். அது ஒரு செடி அப்படி இருக்குது. இந்த செடிங்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது என்ன ரக கத்திரின்ட்டு அதுவும் அதே ரகம்தான். தானாக உளுந்து முளைச்ச செடி. முள் கத்திரியில் இப்போ பூக்கள் எடுத்து நிறைய பிஞ்சு வச்சிட்ருக்காங்க. இந்த செவ்வந்தி எல்லாம் பூத்து முடிஞ்சிச்சு. இப்போ 1 2 இருந்த மொட்டுக்கள் தான். செவ்வந்தியுமே நிறைய பூக்கள் கொடுத்துச்சிங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். எல்லாம் பூத்து முடிஞ்சிச்சு. சொல்ல மறந்துட்டேன், இதில் வந்து கரிஞ்சுக்குட்டி அந்த பழுத்த விதை போட்டுட்ருக்கு. இதில் அவரைக்காய் செடி நட்டிருக்கேன். இதுலேயும் பாருங்கள் அவரைக்காய் ஒன்று முளைச்சிருக்கு. இது கொத்தவரை போட்டேன், ஒன்றே ஒன்று முளைச்சிருக்கு.
எங்கே எல்லாம் ஓடுறீங்க? மாடி தோட்டமுமே கூட்டணுங்க. கூட்டின நோம்பிக்கு தான் கூட்டினேன். பழுத்துருச்சு இலைங்கெல்லாம். இங்கேயே போய் எட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. போச்சு, மொக்கும் சேர்த்து உடச்சிட்டு. கீழே அடுத்தது இந்த செவ்வந்தியில் கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. நான் டெய்லியும் பூசிக்கி டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் பூ பறிச்சிட்ருக்கேன். போதும். இங்கே வச்சுட்டு கை ரம்பி போச்சு. அப்படி கொண்டு போய் இங்கே வச்சிடலாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கூடை நிறைய பூக்கள், கூடை நிறைய பூக்கள், எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. கொஞ்சம் சமையலுக்கு காய் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening friends. Bye.